அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. என்னை யாரும் புரிஞ்சிக்கல, என்னை யாரும் அன்பு செய்யலை, என்னை யாரும் எதுவும் கண்டுக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து உங்களுக்கான பதிவு இதுதான். நம்ம சாதாரணமாக நிறைய விளம்பரங்கள் பார்த்துருப்போம். அந்த விளம்பரங்களில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பொருளுக்கான விளம்பரங்கள் நிறைய வரும். அதே ரோல்ஸ் ராய், பென்லி அந்த மாதிரி பெரிய பெரிய பிராண்டடான இருக்கிற ஒரு நிறுவனங்களுக்கு விளம்பரம் தரதில்லை. ஏன் அப்படின்னா அந்த பொருளின் மீது இருக்கிற அவங்களுக்கு பொருட்கள் மேலே இருக்கிற தரம் அதிகமாக இருக்கிறதுனால விளம்பரங்களை அவங்க விரும்புகிறது கிடையாது. அதே மாதிரி அந்த பொருளை நாம் தேடி போய் நிறைய வாங்குகிறோம், பிராண்டடாக இருக்கிற பொருளை. இதே மாதிரி வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பை நீங்கள் உணரணும். உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு உணர்ந்தால் யாருக்கிட்டேயும் போய் என்னை அன்பு செய்யி, எனக்கு என்னைய புரிஞ்சுக்கோ அப்படின்னு நாம் சொல்ல தேவையில்ல. உங்களுடைய மதிப்பு தெரிஞ்சால் தானாக உங்களைய தேடி வருவாங்க. நன்றி, வணக்கம்.